ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நூறு நாள் வேலையை நூறு நாள் வேலையை நிறுத்த துடிக்கின்ற ஒன்றிய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கையை கட்டாயா கையை நீட்டாதீங்க.
அடிக்காதே அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடிக்கு வால் பிடிக்கும்.
ஏன் பின்னால வந்து எடுங்க, பின்னால வந்து எடுங்க.
அடிமை கூட்டத்துக்கு எதிராக
கையை வச்சு பின்னால வந்து எடுங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கையை வருதுங்க.
தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற, தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற பாசிச பாஜக, பாசிச பாஜக விரட்டி அடிக்க ஆர்ப்பாட்டம். முடக்காதே முடக்காதே, நூறு நாள் வேலையை முடக்காதே முடக்காதே. அதானிக்கும் அம்பானிக்கும், அதானிக்கும் அம்பானிக்கும் கால் பிடிக்கும் மோடியே, கால் பிடிக்கும் மோடியே. செல்லாது செல்லாது, தமிழகத்தில் செல்லாது, உந்த நாட்டம் செல்லாது. அழிக்காதே அழிக்காதே, காந்தியின் பெயரை அழிக்காதே. மகாத்மாவை கொன்றவர்கள், காந்தியை கொன்றவர்கள் பெயர் அழிக்க துடிக்கின்றார், பெயர் அழிக்க துடிக்கின்றார். அனுமதியோம் அனுமதியோம், இந்திய கூட்டணி அனுமதியோம், இந்திய கூட்டணி அனுமதியோம்.
ஆளே வாங்க மாட்டேங்கிறீங்க நீனு. கையிலே வருது உன் கைய.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். திமுக தலைமையிலான
இங்க வந்து எடுத்தா எடுக்க முடியாது, இங்க வந்து எடுத்தா எடுக்க முடியாதா?
கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம். அனுமதியோம் அனுமதியோம், மோடி அரசை அனுமதியோம், மோடி அரசை அனுமதியோம். நூறு நாள் வேலையை, நூறு நாள் வேலையை ஒழிப்பதை அனுமதியோம். தள்ளாதே தள்ளாதே, வறுமையிலே தள்ளாதே. வாழ வீடு வாழ வீடு, கிராம மக்களை வாழ வீடு வாழ வீடு. திரும்பி பேரு திரும்பி பேரு, திரும்பி பேரு திரும்பி பேரு. நூறு நாள் சட்டத்தை பெயர் மாற்றம் செய்திட்ட, பெயர் மாற்றம் செய்திட்ட.